வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்காங்க, செம்மண் பூமி. அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டு இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு தரிசு பூமி தாங்க, எம்டி லேண்டாக இருக்குது. நீங்கள் இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம் நீங்கள். அதுவும் இல்லாமல் ரோடு பேசிங்கில் இருக்கனால உங்களுக்கு கடை கட்டுற மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்புறம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடைக்கானல் பைபாஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கொடைக்கானல் போகிற ரோட்லேயே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குங்க. இந்த இருபத்தொரு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் போகிற வழியில் இந்த இடம் இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. நல்ல அகலமான தார் ரோடோடு இருக்குது. செம்மண் பூமி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அது போக ரோடு ஃபேஸிங்லேயே இருக்கனால ஏதாவது கடை கட்டி விடுற மாதிரி இருந்தால் கூட கடை கட்டி விடலாம். பேக்கரி அது மாதிரியான கடைகள்லாம் வச்சோம்னா கூட நல்லா உங்களுக்கு ரன் ஆகும். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படி இல்லாட்டி இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் தெரியும் லாஸ்ட்டில். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம், மொத்தமாக இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து கூட பார்த்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் சேனலை. அது போக பார்த்தீங்கன்னா நம்பர் கீழே கொடுக்குறேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.